ഇതെല്ലാം பார்க்கிங் ஏரியா. ഈ സ്ഥലത്തിന്റെ പേരെന്താടാ?
മലമ്പുഴ.
ஆ, இங்க வந்திருக்கோம் நாங்க. வாடாமா. ம் அடா
കൈവിടി.
கையோ பெரிக்கே. ஆ, இங்கே என்ன மவுண்ட்டு டேம் அது இதுன்னு இருக்கு. அதெல்லாம் பார்க்கறதுக்காக இங்கே வந்திருக்கோம் நாங்கள். ஒரு செட்டு வந்துட்டோம், ஒரு செட்டு காணோம், தேடிட்டு இருக்கோம் அவரை. பாருங்க, இங்கே வந்திருக்கோம் நம்ம. பேசாம இங்கேயே வந்து டீ குடிச்சிருக்கலாம். வர வழியில ஒரு இடத்துல டீ குடிச்சோம், மொக்கையா இருந்துச்சு. என்னங்க அது வாங்கிக்கலாமா? Sweet corn.
എത്രയാണ്? ഏതാണ്? പൈനാപ്പിൾ. പൈനാപ്പിൾ ഒരെണ്ണം മുപ്പത് രൂപ, രണ്ടെണ്ണം അമ്പത് രൂപ.
Parking area. நிறைய தமிழ் ஆள் வந்திருக்காங்க தெரியுமா?
இங்கே தாங்க நான் கேரளாவில் வந்ததுக்கப்புறம் நிறைய தமிழ் ஆளை பார்த்த இடம் இது மட்டும்தான். முக்கால்வாசி பேர் இங்கே தமிழ் தான் பேசினாங்க. அப்புறம் தெலுங்கு, கன்னடம் எல்லாமே மிக்ஸ் ஆகிருந்தது. வெக்கேஷன் டைம் இல்லைங்களா, கிட்ஸுக்கெல்லாம் ஹாலிடேஸுன்றதுனால நிறைய பேர் வந்திருந்தாங்க. நல்லா ரஷ்ஷாக இருந்துச்சு. ஸோ நிறைய தமிழ் வார்த்தை காதில் கேட்க கேட்க ஏதோ தேன் வந்து பாஞ்ச மாதிரி இருந்துச்சு. ஸோ லா நிறைய என்ஜாய் பண்ணோம். என்ன ஒன்று, செம்ம வெயில் கொளுத்தி எடுத்துருச்சு. அது ஒன்று தான், மற்றபடி ஓகே.
ரோப்பில் போகிறதுக்கு பாரியா எவ்வளோ? ஏய் கியூ എന്താടാ ഇത്രനോ? கியூ கண்டப்ப பேடி வரணுண்டு. கியூ எங்கேயோ நிற்கிறீங்க. எவ்வளோ செக்யூரிட்டி கிட்ட கேட்கணும்.
கூட்டத்தை பார்த்து நான் ரொம்பவே பயந்துட்டேன். ஏன்னா கிட்ஸை வச்சுட்டு இவ்வளோ நேரம் அடிக்கிற வெயிலுக்கு நிற்கிறது கஷ்டம். அதனால் சரி என்ன ரேட்டு அமௌண்டெல்லாம் போய் கேட்டுட்டு வர சொல்லியிருந்தேன்னா அதை கேட்குறதுக்கு போயிருந்தாங்க. அதுக்குள்ளே நம்ம சரி மேலெல்லாம் போயிட்டு வருவோம், அடிக்கிற வெயிலில் எங்கேயும் நிற்க வேண்டாம்னு சொல்லிட்டு வேறு இடம் சூஸ் பண்ணிட்டோம். நடக்க முடியல, அது ஒன்று தான், மற்றபடியெல்லாம் ஓகே தான். வெயிலுன்றதுனாலவா இல்லை என்னன்னு தெரியல, நடந்துக்கிட்டே இருந்தோம். ரொம்ப தூரம் நடந்துக்கிட்டே இருந்தோம். அது ஒன்று தான். இது டிக்கெட் கவுண்டரு, இங்கே டிக்கெட் எடுக்கிறாங்க. இங்கே சுற்றி பார்த்துட்டு போகலான்னுட்டு.
இங்கே நான் நிறைய தமிழ் ஆளுங்களை பார்த்தேன். ஸோ நிறைய பேர் வந்துட்டு கிட்ஸோடு எல்லாம் வந்துருந்தாங்களா, எங்களுக்கு பின்னாடி முன்னாடிலாம் இருந்தாங்க. ஸோ அவங்களோட நல்லா கம்பெனி இருந்துச்சு எனக்கு பேசுகிறதுக்கு. மற்றபடி இங்கே சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். என்ஜாய்மெண்ட்டெல்லாம் ஒன்றும் இல்லை, கிட்ஸுக்கு சுற்றி காட்டலாம் அவ்வளோதான். அந்த தண்ணி மட்டும்தான். நிறைய யூடியூபர்ஸ் கூட இங்கே இருந்திருந்தாங்க, அதையும் நான் பார்த்தேன். சுற்றி பார்க்கலாம், சுற்றி சுற்றி பார்க்கலாம், வேறு ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை இங்கே. சும்மா உட்காந்து ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம், செல்ஃபி எடுத்துக்கலாம், இது மட்டும் தான் இங்கே இருக்குது. மற்றபடி எனக்கு ஒன்றும் பெருசாக இங்கே தெரியலைங்க.
Malampuzha Dam.
ஏன் கம்பெனிக்கு யாரும் இருக்க மாட்டேங்கிறாங்க, எல்லாம் பாய்ஸ் கேங்காக அவங்க போயிட்டாங்களா, நான் மட்டும் கேர்ளாக, அது நம்மளோட கம்பெனி ஜோடி ஆக மாட்டேங்கிறாங்க. அது ஒரு பெரிய பிரச்சனை. நம்ம தனியாகவே இருக்கோம், எங்கே போனாலும் எப்போ போனாலும் நான் தனியாகவே இருக்கேன். ஒரு ஃப்ரெண்ட்ஸோடு போனால் அந்த என்ஜாய்மெண்ட் இருக்கும் இல்லையா, அது இல்லை. ஒன்று என்னை விட பெரியவங்களா இருக்காங்க, இல்லை என்னை விட சின்னவங்களா இருக்காங்க. ஏன் ஈக்குவல் யாருமே இல்லையே.
അത്ര വലുതാണത് ആ വളവ് കണ്ടിട്ട് എല്ലാരും കൂക്കാണ് അവിടുന്ന്.
ம்.
ഓരോരോ പാമ്പാണ്.
இங்கே பக்கத்துலேயே இருக்கிறவங்க நிறைய பேர் வராங்க.
ഞാൻ വിചാരിച്ചു അവ- അത് പിന്നെ അവര്
மோஸ்ட்லி நிறைய லவ்வர்ஸ் பார்க்க முடிஞ்சிச்சு. அப்புறம் நியூ மேரிட் பார்க்க முடிஞ்சிருச்சு.
நல்ல இடம்.
அண்ட் வெளியூர்லேருந்து வரவங்க, இந்த தான் சென்னை, இந்த கர்நாடகா, இந்த தெ தெலுங்கானா அந்த மாதிரி இருக்கவங்க தான் ஃபேமிலியோடு வந்துருந்தாங்க.
ஃபுல்லா கணக்கு சுத்திர ஃபுல்லா தண்ணி தான்.
ஸோ வயசானவங்க வரைக்கும் வந்திருந்தாங்க. ஒரு பத்து பேர் பன்னெண்டு பேர் அந்த மாதிரி ஃபேமிலியோடு வந்திருந்தாங்க. ஸோ நல்லா இருந்துச்சு.
அப்படியே வெள்ளம்.
எவ்வளோ பெரிய அண்ணன், எவ்வளோ பெரிய தங்கச்சி பார்த்தீங்களா? ஜெனரேஷன் கேப்பை பதினஞ்சு பதினாறு வயசு இல்லை, அவருக்கு இருக்கும் இருபது வயசு கிட்ட. இருபது வயசு கேப்பில் ஒரு அண்ணன் தங்கச்சி.
ബോട്ടിലൊക്കെ പോയിട്ട് അവിടെ നിർത്തി.
எனக்கு தான் பேச்சு துணைக்கு ஆள் இல்லை, அவங்கெல்லாம் ஒன்று செட்டு சேர்ந்துட்டாங்க. நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, சும்மா சுற்றிட்டே இருந்தேன். ஹேண்ட்பேக்கு இவங்களை கூட்டிகிட்டு வந்திருக்கேன் இல்லையா, அதனால் பெரிய ஹேண்ட்பேக்கு, ட்ரெஸ்ஸு, வைப்பு, டைப்பரு இதை சு தூக்கிக்கிட்டு சுற்றிட்டு இருந்தேன் நான். கண்ணுக்கு எட்டின தூரம் பார்த்தீங்கன்னா கா கடல் தான். நாலா பக்கமும் தண்ணியாக தான் இருந்துச்சு. அங்கே ஒரு தீவு மாதிரி இருந்தது. போட்டெல்லாம் இருக்குது, இந்த சைடில் இருக்குது. அப்படியே போவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த போட் சவாரிலாம் வச்சா நல்லா இருந்திருக்கும். எல்லாமே க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் போகிற நேரம் பார்த்திங்கன்னா எல்லாம் வேலை சரி பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே இல்லை. இந்த வாட்டி என்னவோ தெரியல, என் ஹஸ்பண்ட் வெளியில் அதிகமாக கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தாங்க. ஏன்னா நான் கேரளா வரமாட்டேன்னு சொல்லிட்டேன் அவர்கிட்ட. ஏன்னு கேட்டாங்க, எங்கே போனாலும் நான் வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கேன், கொரோனா ஸ்டார்ட்க்கு முன்னாடியிலேருந்து இப்போ வரைக்கும் அதான். ஆனால் அதனால் கூட்டிகிட்டு வந்துட்டாங்க என்னை.
அங்கே பாருங்கள் போட்டு இருக்குங்களா, நான் சொன்னேன் இல்லையா சைடில் போட்டு இருக்குன்னுட்டு, அதுதான் இது. சும்மா சுற்றி பார்த்துட்டு இருக்கோம். நாங்களும் இந்த இடத்துக்கு வந்துட்டோம் டேட்டு. நடக்க வேண்டிய தூரம் நிறைய இருக்குது, ஆனால் முடியல. இங்கேயே சைடில் நின்று அப்படியே நின்று பார்த்துட்டு இருந்தோம். கொஞ்ச நேரத்தில் பசங்களை செல்ஃபிலாம் எடுத்துட்டு எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம்.
அம்மா கைப்படி வா, மிஸ் ஆயிருப்புற, பாத்து வா.
இங்கே வந்து தான் எனக்கு ரொம்ப பயம் ஆயிடுச்சு. ஏன்னா பையன் ஓடிட்டு வந்துட்டும் இருக்காங்களா, கையை இறுக்கமாக பிடிச்சிட்டேன். இங்கே நல்ல க்ரௌடு இருக்குது, பாருங்கள் எப்படி ஓடுறாருன்னுட்டு. இந்த இடத்துல தான் நான் ரொம்ப பயந்தேன், பையன் ஏதாவது மிஸ் ஆயிடுவாரோன்னுட்டு.
செம்மையா இருக்கு. வேணா பட்டு கீழே திங்க விழுந்துருவ. நல்ல காத்துல. ஆ வாயோ.
നൂറ്റി ഇരുപത്തഞ്ച് മീറ്റർ.
ஏய் பாப்பா பத்ரம்,
இங்கே தான் செல்ஃபி எடுக்கிற ஏரியா. நிறைய பேர் செல்ஃபி எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ எனக்கு பயம் இருந்துச்சு, அதனால் நான் பசங்களை வச்சு எடுக்கலை.
எவ்வளவு தூரம் நடக்கணும்? திறந்து விட்டுட்டாங்களோ தண்ணி? எஸ்.
இங்கே தான் வேலை நடக்குதுன்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி விடல. இதெல்லாம் பார்க்காங்க, தண்ணி வர திறந்து விட்டுட்டாங்களா. நாங்கள் அதை பார்த்துட்டு கிளம்பிட்டோம். இதுக்கு மேலே நடக்க முடியாது, இன்னும் தூரம் போகணும். நாங்கள் போகல, முன்னாடியே நின்று பார்த்துட்டு இவ்வளோ தான் ஃபஸ்ட் இது வரைக்கும் இருந்துட்டு வந்துட்டோம். இன்னும் போகலாம், ஒரு மூணு கிலோமீட்டர் வரைக்கும் இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் வந்துட்டோம். அதுக்கப்புறம் என்ன, இந்த ஒரு இடம் தான் பேலன்ஸ் இருக்குது. ஸோ இங்கே நின்றுட்டோம் க்யூவில். ஒன்றரை ஹவர் க்யூவில் நின்னோம். அதுக்கப்புறம் அந்த ரோப்லலாம் போகணும். விஐபி டிக்கெட் எடுக்கவே தான் கொஞ்சம் சீக்கிரமாக போக முடிஞ்சுது. உண்மையிலே எனக்கு பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருந்துச்சு. ஏன்னா ஒரு காற்று இல்லை, ஒன்றும் இல்லை, ஏன்டா இதில் ஏறணும், எதுக்காக இவ்வளோ ஆசைப்பட்டோன்ற மாதிரி ஃபீல் ஆயிடுச்சு. எனக்கு என்னவோ இதில் போகிறது பிடிக்கவே இல்லை. காற்று இல்லை, ஒரு மாதிரியா மூச்சு அடைச்ச மாதிரி ஒரு ஃபீல், அவ்வளோதான். நல்ல ஒரு கிளைமேட்டில் வந்தால் இதை நல்லா என்ஜாய் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டைமில் வர்றது தப்புன்னு நினைக்கிறேன்.
அங்கே தெரியுதுங்களா? அங்கேருந்து இப்போ இங்கே வரைக்கும் க்யூ வந்துட்டோம். ஃபஸ்ட் டைம்ன்றதுனால கிட்ட வர வர எனக்கு பயம் எடுத்துக்கிச்சு, வேண்டாம். ஏன்னா நான் பாப்பா வச்சுருக்கேன். ஸோ நம்மன்னா என்னது என்ன வேணாலும் பண்ணிடலான்னு ஒரு துணிச்சல் இருக்கும். பசங்களை இருக்காங்கன்னும் போது முடியாது இல்லையா? ஆனாலும் வேண்டாம்னு நினச்சேன். பட் கிட்ட போனதுக்கப்புறம் என்னவோ தெரியல, ஏன் என்னால் முடியாது, எல்லாம் முடியுமே அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா தூக்கிட்டு ஏறிட்டேன். ஃபைனலாக முடிச்சிட்டேன் ட்ரிப்பை.